பண்ணுங்க. மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
சாமி, எங்கும் பரவியுள்ள பரம்பொருளை உருவ வடிவில் வணங்குவது ஏன்? எங்கும் பரவியுள்ள பரம்பொருளை உருவ வடிவில் வணங்குவது ஏன்?
சரி, இப்போ உலகம் ஃபுல்லா எம்பிபிஎஸ்ன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது இல்ல? அது இருக்கும்போது ஏன் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து போய் ஸ்கூலுங்களை கட்டிக்கின்னு சேர்த்துக்கின்னு இருக்கணும்? ஏமா?
ஆரம்பம் தானே சாமி.
அதுதாம்மா இது கூட ஆரம்பம். ஆரம்பத்துல எல்லாருக்குமே இறைவன் இதுல இருக்கிறான், அதுல இருக்கிறான், நமக்குள்ள இருக்கிறான்னு தெரியாது. அப்போ அந்த சிலையை காட்டி இதுதான் இறைவன், இதுக்குள்ளதான் இருக்கிறான்னு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் காட்டணும். காட்டினாதான் அந்த தெய்வ பக்தி உள்ளுக்குள்ள உருவாகும். உருவாகும் போதுதான் அதுக்கப்புறம் ஆறு அதுதான் சரியே கிரியே யோகம் ஞானம் நாலு பதம் வச்சுக்குது. ஆரம்ப பள்ளி, இடைப்பள்ளி.